வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
அட்டாரி வாகா எல்லையில் இன்று முதல் மீண்டும் தொடங்குகிறது கொடியிறக்க நிகழ்வு. பாகிஸ்தானுடனான போர் பதற்றம் காரணமாக நிறுத்தப்பட்டிருந்த நிகழ்வு 12 நாட்களுக்கு பிறகு தொடங்குகிறது. ஆபரேஷன் சிந்தூரின் போது காஷ்மீரின் பூஞ்ச் மாவட்டத்தில் பாகிஸ்தான் ராணுவம் வீசி வெடிக்காத குண்டினை பாதுகாப்பாக வெடிக்க வைத்து செயலிழக்க செய்தது இந்திய ராணுவம். திருச்செங்கோடு ஒன்றியம் பிரதி ஊராட்சி ஆண்டிவலசில் கான்கிரீட் சாலை, மழைநீர் வடிகால் மற்றும் கதிரடிக்கும் தளம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையில் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். திருச்செங்கோடு ஒன்றியம் பிரதி ஊராட்சி தொட்டிப்பாளையத்தில் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையில் KMDK MLA அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். ஸ்ரீலங்காவில் கேண்டியில் நடைபெற்ற 36வது உலக சாம்பியன்ஷிப் யோகா போட்டியில் பல்வேறு நாடுகளிலிருந்து 350க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டதில் பல்லடம் நகர பொறுப்பாளர் திரு சண்முகசுந்தரம் அவர்களது மகள் தருணிகா உலக அளவில் 2ஆம் இடம் பிடித்து வெற்றி பெற்றதை அடுத்து நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்களிடம் பரிசுகளை காண்பித்து வாழ்த்து பெற்றார். பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும் வெற்றி பெற்ற மாணவிக்கு சால்வை அணிவித்து உலக அளவில் மேலும் பல பதக்கங்களை பெற்று நமது கொங்கு மண்டலத்திற்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்றும் வாழ்த்தினார். திருச்செங்கோடு ஒன்றியம் பிரதி ஊராட்சி பன்னீர்குத்திப்பாளையம் அருந்ததியர் தெருவில் அங்கன்வாடி மையம் மற்றும் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையில் KMDK MLA அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். திருச்செங்கோடு அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் சங்கம் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழகம் சார்பாக 2024-2025 கல்வியாண்டில் 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு பாராட்டுகள் வழங்கும் விழாவில் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி அதிக மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். திருச்செங்கோடு நகராட்சியில் உள்ள அரசு மருத்துவமனையை மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனைக்கு இணையாக தரம் உயர்த்தி புதிதாக கட்டப்பட்டு வரும் கட்டுமான பணிகளை ER Eswaran MLA அவர்கள் நேரில் பார்வையிட்டார். திருச்செங்கோடு நகராட்சி 4வது வார்டு எட்டிமடை புதூரில் நகர்ப்புற துணை சுகாதார நிலைய கட்டிடம் திறப்பு விழாவில் KMDK MLA அவர்கள் கலந்து கொண்டு மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். நாடு முழுவதும் 257 பேருக்கு JN.1 வகை கொரோனா பாதிப்பு இருப்பதாக தகவல். இந்தியாவில் கொரோனா கட்டுக்குள் இருப்பதாக சுகாதார அமைச்சகம் விளக்கம். வான் பாதுகாப்பு திறனை பறைசாற்றும் வகையில் வீடியோ வெளியிட்டது இந்திய விமானப்படை. எதிரிகள் தாக்க முயன்றால் உறுதியாக தக்க பதிலடி கொடுக்கப்படும் என திட்டவட்டம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.